வணக்கம். இந்த வீடியோவில் என்டிபிசியோட previous year question paper discussion பார்க்க போகிறோம். இது கிளாஸ் த்ரீ. ஏற்கனவே ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம், அதையும் மறக்காமல் பார்த்துருங்க. Group D என்டிபிசிக்காக previous year question paper solve பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த சீரீஸை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொஷின் பாருங்கள், கொஷின் நம்பர் தேர்ட்டி த்ரீ. இதில் ஆப்டிடியூட் ரீசனிங் மட்டும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கொஷின் பாருங்கள், கொஷின் நம்பர் தேர்ட்டி த்ரீ. ஒரு கடைக்காரர் பொருட்களுக்கு எம்ஆர்பியில் இருபது சதவீதம் தள்ளுபடி கொடுக்குறாரு. ஜோகேந்தர் என்பவர் ஒரு சூட்கேஸை குறைக்கப்பட்ட விலையிலிருந்து இருபது சதவீதம் கூடுதல் தள்ளுபடியில் வாங்குகிறார். சூட்கேஸினுடைய எம்ஆர்பி ஆயிரத்தி இரநூறு எனில் ஜோகேந்தர் என்ன விலைக்கு அதை வாங்கினார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எங்கிட்ட ஆயிரத்தி இரநூறுவா இருக்கக்கூடிய ஒரு சூட்கேஸை எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து வாங்கியிருக்கேன், சரிங்களா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தள்ளுபடி கொடுத்துருந்தா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குமா அந்த பொருளோட விலை? அப்போ எயிட்டி பர்சன்டேஜ் கொடுத்து வாங்கியிருந்தா ஓகே என்னவா இருந்திருக்கும்? பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு, நைன் சிக்ஸ்டி ருபீஸாக இருந்திருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் கூடுதலான ஒரு தள்ளுபடி வாங்குறாரு, இருபது சதவீதம் தள்ளுபடியில் வாங்குறாரு மறுபடியும். ஸோ இந்த ப்ரைஸ்லேருந்து இருபது சதவீதம் தள்ளுபடியில் வாங்குறாரு. ஓகே, ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ எண்பது பர்சன்டேஜ் என்ன அதில் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. ஸோ கடைசியில் எட்டுன்னு வருது. அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் நாலு. ஸோ இப்படி மார்க் பண்ணிடலாம். ஓகே, ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, நாலு எழுபத்தி ஆறு. எக்ஸாக்ட் வேல்யூவும் ஒன்றும் போட முடியும், போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு விஷயம். அப்புறம் நமக்கு தொடர்ச்சியான தொடர்ச்சியான தள்ளுபடி அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா ஏ ப்ளஸ் பி, அதாவது plus or minus A B by hundred. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமா? இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது தள்ளுபடிங்கும் போது மைனஸ் டுவெண்ட்டி, மறுபடியும் தள்ளுபடி கொடுக்குறாங்க மைனஸ் டுவெண்ட்டி, சரிங்களா? அப்புறம் minus twenty plus minus twenty into minus twenty, ரெண்டு தள்ளுபடி கொடுத்துருக்காங்களா? ஏபியோட வேல்யூ என்னது, அதை நம்ம மார்க் பண்ணியிருப்போம் ஹண்ட்ரட். ஸோ இது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? Minus forty minus into minus plus ஆயிரம் ப்ளஸ் ஃபோர், டோட்டலாக தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து தள்ளுபடி கொடுத்துருப்பாங்க. அப்போது ஆயிரத்தி இரநூறுலேருந்து முப்பத்தி ஆறு சதவீதம் தள்ளுபடி போச்சுன்னா அதனுடைய அசல் விலை என்னவாக இருக்கும்? சரி, என்ன விலைக்கு கொடுத்து வாங்கியிருப்போம் அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் கொடுத்து வாங்கியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இதை கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் தான். ஓகேங்களா? எப்படி உங்களுக்கு போட தெரியுமோ ஸோ அந்தளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். ஸோ ஈஸியான கொஷின் தான். ஓகே, ஸோ இந்த ஃபார்மேட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஃபார்முலாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட மொழியில் ஒரு குறிப்பிட்ட மொழியில் பியூஆர்இகே அப்படிங்கிறத பிஇசட்விஐஎஃப்ஒய் அப்படின்னு சொல்லி குறியிட்டிருக்காங்களா? ரைட். ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த குறியீட்டு மொழியில் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ என்ன வரும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ரைட்.
ஏற்கனவே இந்த மாதிரி கொஷின் இப்போ இந்த சீரீஸ்லேயே போட்டிருப்போம். பியூஆர்இஏகே இது வந்து ஒரு குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன குறியீடு? P Z V I F Y அப்படின்னு சொல்லிட்டு சேம் இதே மாதிரி சிஏஎஸ் பிடிஎல் ஓகேங்களா? ஸோ இதில் என்ன கண்டுபிடிக்கும் அப்படின்னா பொசிஷன் வேல்யூ நமக்கு வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ பொசிஷன் வேல்யூ வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, பியோட பொசிஷன் என்ன அப்படின்னா டூ. அதே மாதிரி யூவோட பொசிஷன் என்ன? Twenty one. இந்த பியோட பொசிஷன் என்ன? பதினாறு. ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா இதுக்கும் இதுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறீங்க. சரிங்களா? இதுக்கு இதுக்கும் ஏதாச்சும் கனெக்டிவிட்டி இருக்கா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்த்தா ஒரு லாஜிக் ஏதாவது பிடிபடும். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த்து லெட்டர். ஆர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டாவது லெட்டர். We வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ. இ வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து. சரிங்களா? ஐ வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன். ஓகே, ஸோ இந்த மாதிரி இவங்க ஏதாச்சும் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏவோடது ஒன், எஃப்ஓடது சிக்ஸ், கே லெவன், ஒய் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். ஓகே, ஸோ இங்கே என்ன கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைட்ஸ் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஏன்னா இதுக்கு இதுக்கும் ரிலேஷன்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா ஜம்ப் ஆகிட்டே இருக்குது, வேறு வேறு லெட்டர்ஸ் வருது, வரல. கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரலை. சரிங்களா? இங்கே ஒரு பேட்டர்ன் பார்த்தாலும் வரல. அப்படின்னு ஆப்போசிட் ஆப்போசிட் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கான்னு பார்க்கணும். அது பார்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கான்னு பார்க்கணும். சரிங்களா? டைரெக்டாக ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா? சரிங்களா? டைரெக்டாக ஆப்போசிட் வேல்யூஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை ஃபஸ்ட்டு லாஸ்ட் இந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருந்து இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் யோசிச்சு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் போகும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு லெட்டருக்கும் அடுத்தடுத்து என்ன வருங்கிறதுல எந்த கனெக்டிவிட்டியும் இல்லை. ஸோ இப்படி பார்க்கும்போது எந்த கனெக்டிவிட்டியும் கிடையாது. ஓகே, ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது பி வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லெட்டர், அதனுடைய ஆப்போசிட்டாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தா ஏபிசின்னு வருமா, இசட் ஒய் எக்ஸ் இந்த மாதிரி இருக்குமா? ஸோ இதுவும் இதுவும் ஆப்போசிட், ஏவும் இசட்டும் ஆப்போசிட். சரிங்களா? சியும் எக்ஸும் ஆப்போசிட். சரியா? இதுக்கும் ஷார்ட்கட் இருக்குது. ஸோ பியும் ஒய்யும் ஆப்போசிட் இருக்குது. சரிங்களா? பியும் ஒய்யும் ஆப்போசிட் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா யூவும் எஃப்பும் ஆப்போசிட் இருக்கும். ஓகே, ஆர்ஐ ஆரும் ஐயும் வந்து ஆப்போசிட். இவி சரிங்களா? ஈவினா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தெரியும் இல்லையா? இயும் வியும் ஆப்போசிட் இருக்கும். அதே மாதிரி ஆர்ஐ ஆர்ஐ இது எங்கே பார்ப்போம் அப்படின்னா V is equal to I R, physics formula மாதிரி இருக்கும்ல, ஐயும் ஆரும் ஆப்போசிட் இருக்கும், ஒரு க்ளூக்கு தான். சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்டராக வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களால் கெஸ் பண்ண முடியும். ஸோ இதுவும் இதுவும் okay, K and P, A and Z, E V, okay, R I B F. Okay, அப்போ சேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ் சியோட ஆப்போசிட்டில் என்ன வரும்? கடைசியில் எக்ஸ் அப்படின்னு வரும். சரிங்களா? ஏவோட ஆப்போசிட் என்ன வரும்? இசட்டுன்னு வரணும். அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். ஓகே, எஸ்ஸுக்கு ஆப்போசிட் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, எஸ்ஸோட ஆப்போசிட் என்ன வருது அப்படின்னா ஹெச் வரும். சரிங்களா? எஸ்ஸோட ஆப்போசிட் ஹெச், ஹெச் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஃபோரில் இருக்குது, அதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? எல்லுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓ, டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டி, டிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜி. ஓகே, பியோட ஆப்போசிட் வந்து என்ன லெட்டர் வரும்? பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கே. அப்போ சரியாக போச்சு. இந்த ஆப்போசிட் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டுவெண்ட்டி செவன்லேருந்து அந்த லெட்டரோட பொசிஷனை மைனஸ் பண்ணலாம். இப்போ சியோட பொசிஷன் வந்து த்ரீ அப்படின்னா இதனுடைய ஆப்போசிட் லெட்டர் தெரியும்னா டுவெண்ட்டி செவன் மைனஸ் த்ரீ பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்த் லெட்டர் என்ன வரும்னு நமக்கு ஏற்கனவே தெரியும், எக்ஸ் அப்படிங்கிறது தெரியும். ஓகே, அதே மாதிரி ஏவோடது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று. அப்போ டுவெண்ட்டி செவன்லேருந்து ஒன்று போயிடுச்சுன்னா twenty six, twenty sixth alphabet இருக்கக்கூடியது இசட். ஓகே, டேரெக்டாக உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இவி அப்படிங்கிறது ஆப்போசிட் தெரிஞ்சால் ஓகே, தெரியலனாலும் இந்த மாதிரியே நீங்கள் வந்து பண்ணலாம். ஓகே, இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புதுசாக படிக்கிறவங்க நீங்கள் இதை முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா இதை ட்ரை பண்ணி ஆகணும். இப்போ இருபத்தி ஏழு, ஓகே, இப்போ வந்து எஸ்ஸோட எஸ்ஸோட வேல்யூ என்னன்னு தெரியும் உங்களுக்கு, நைன்டீன் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போது நைன்டீன் அப்படின்னா உங்களுக்கு எந்த எத்தனாவது பொசிஷன் வரும்? இது நம்ம எதுக்கு பார்த்துட்ருக்கோம்? நைன்டீன் எஸ்ஸோடது. சரிங்களா? ஸோ எயிட்டுன்னு கிடைக்குமா? எயிட்டோட எயித் லெட்டர் என்னது? ஹெச். ஓகே, எயித் லெட்டர் வந்து என்னது? ஹெச். இப்போ பி இருக்குது, பியோட வேல்யூ என்ன தெரியும்? பதினாறு. அப்போ நம்ம டுவெண்ட்டி செவன்லேருந்து சிக்ஸ்டீன் போயிடுச்சு அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். ஓகே, ஒன்று, மறுபடியும் ஒன்று, பதினொன்று. ஸோ லெவன்த் லெட்டர் வந்து என்னென்னா கே அப்படிங்கிறத நம்ம போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் வந்து ஏபிசிடின்னு ஃபஸ்ட்டே வந்து எழுதி வச்சுக்கோங்க போனதையும், அதுக்கு வந்து வேல்யூஸ் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் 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 எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த டேபிளை பார்த்துட்டு அதுக்கு நேராக இது இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒன்றை வந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ரஃப் ஷீட்டை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எத்தனை கொஷின்ஸ் இந்த எக்ஸாம்ஸில் கேட்டாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணிட முடியும், சால்வ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அடுத்து question number thirty five.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கோணம். ஸோ இதை பற்றி வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்களா? ஸோ எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ முதல்ல கேள்வி என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். கேள்வியை படிங்க. முக்கோணம் ஏபிசியில் பிஏசி அப்படிங்கிறது ஆங்கிள் பிஏசி, ட்ரையாங்கிள் பிஏசியில் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி டிகிரி இருக்கா? சரியா? இப்போ இதை பாருங்கள். இப்போ வந்து ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. நம்ம வந்து இங்கே இமேஜ் கொடுக்கல, நம்ம வரைஞ்சிக்கிறோம். So A B and C அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஓகே, பிஏசி. ஸோ இதனுடைய ஆங்கிள் வந்து எவ்வளோன்னா சிக்ஸ்டி டிகிரி. ஆமாம், சென்ட்ரல் இருக்கிறது தான் ஆங்கிள். ஸோ இந்த ஏ ஆங்கிள் வந்து சிக்ஸ்டி டிகிரி மற்றும் மற்றும் ஓ அப்படிங்கிறது ஏபிசிக்குள் உள்ள ஒரு புள்ளி. அப்போது இன்னொரு புள்ளி இருக்குது, ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி இருக்குது. இது என்ன இருக்குது அப்படின்னா ஏபிசி இந்த ரெண்டு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புள்ளி. சரிங்களா? அப்போ இது இதனுடைய பெயர் வந்து ஓ. ஓகே, அப்போது ஓபிசி அப்படிங்கிறத ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓபிசி ஓகே என்பது ஓபிஏயினுடைய இருமடங்காக இருக்கும். ஓபிஏயினுடைய இருமடங்காக இருந்தால் பிஓசியினுடைய அளவு என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு வந்து ஓபிசி வந்து is equal to எப்படி இருக்காமா? இரு மடங்காக இருக்குது. எதனுடைய இரு மடங்காக இருக்குது? ஓபிஏவினுடைய இரு மடங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஓபிஏ மேலும் ஓசிபி என்பது ஓஏசியினுடைய இரு மடங்காக இருக்குது. அதையும் எழுதிக்கலாம். ஓசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓசிஏவினுடைய இரு மடங்காகவும் இருந்தால் நமக்கு வந்து பிஓசியினுடைய அளவு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? பிஓசியினுடைய அளவு என்னவா இருக்கும்? ஓபிஏவும் ஓசிஏ. சரிங்களா? இது இரு மடங்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி பாருங்கள். இப்போது முக்கோணம் ஏபிசி இந்த ஆங்கிள் இருக்கு இல்லையா, A B C plus A C B plus B A C ஒரு முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்களுடைய கூடுதல் என்னவா இருக்கும்?
ஒரு ட்ரையாங்கிளுடைய மூன்று கோணம் கூடுதல், ஒரு முக்கோணம்னா அதனுடைய மூன்று கோணங்களுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரியாக இருக்கும். அப்போ நாம் என்ன போட்டிருக்கோம்? ஆங்கிள் பியோடது சேர்த்துருக்கோம், ஆங்கிள் சியோடது எடுத்திருக்கோம், சரிங்களா? அப்புறம் ஏவோட ஆங்கிள் என்னன்னு பார்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் கூட்டினா ஒன் எயிட்டி டிகிரி வரும் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? இதில் நமக்கு ஒரு வேல்யூ தெரியும், சரிங்களா? பிஏசியோட வேல்யூ நமக்கு தெரியும், சிக்ஸ்டி டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, பிஏசியோட வேல்யூ சிக்ஸ்டி டிகிரி. அப்போ இதுக்கு சிக்ஸ்டி டிகிரின்னு சப்ஸ்டிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே, ஏபிசியோடதும் ஏசிபி ஓகே அது மட்டும் கண்டுபிடிக்க முடியுமா? Angle A B C plus A C B is equal to one twenty டிகிரியாக இருக்கும், இருக்குமா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஏபிசி ஏபிசி அப்படிங்கிறது இப்போது இதை வந்து நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதலாம். இதை நம்ம தனியாக ஒரு ஒர்க் ஷீட்டில் பார்க்கலாம். பாருங்கள். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. ஓகே, ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மையப்புள்ளி அந்த முக்கோணத்துக்குள்ளே, சரிங்களா, அது ஓ அப்படின்னு சொன்னால் இது இருக்கு இல்லையா, ஓபிசி இந்த வேல்யூலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த ஆங்கிள் இந்த ஆங்கிள் சிக்ஸ்டி டிகிரி. ஆமாம், இந்த ஆங்கிள் வந்து என்னது சிக்ஸ்டி டிகிரி. ஓகேவா? அதே மாதிரி இது ஓ. ஓகேங்களா? ஒரு முக்கோணம் ஏபிசி அப்படிங்கிற இந்த முக்கோணம் இருக்கு இல்லையா, இந்த முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்களினுடைய கூடுதல் எவ்வளோவா இருக்கும்? நூற்றி எண்பது டிகிரி இருக்கும். இது பேசிக் உங்களுக்கு தெரியும். நூற்றி எண்பது டிகிரி முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்களுடைய கூடுதல். ஸோ அது என்னென்ன முக்கோணம் அப்படின்னா என்னென்ன கோணங்கள், எந்தெந்த ஆங்கிள் இருக்குது, angle A, angle B, angle C, இந்த மூன்று ஆங்கிள் இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ அந்த மூணு ஆங்கிள் எது? A B C plus B C A plus C A B இல்லை பிஏசி. சரிங்களா? இதுதான் நூற்றி எண்பது டிகிரி. நமக்கு தெரிஞ்சது ஏ ஆங்கிளுடைய இது, ஏ ஆங்கிள் சென்டரில் இருக்கக்கூடிய ஆங்கிள் என்னது சிக்ஸ்டி டிகிரி. இப்போது இது நமக்கு தெரியும். அப்போது முக்கோ ஆங்கிள் ஏபிசி, ஆங்கிள் பிசிஏ இது எல்லாம் சேர்த்துனா ஒன் எயிட்டி டிகிரின்னு கிடைக்கிது. ஓகேங்களா? அப்போது ஸோ இந்த சிக்ஸ்டி டிகிரி இந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் ஆகும். அப்போது angle A B C plus B C A is equal to one twenty டிகிரின்னு கிடைக்கும். கிடைக்குமா? சரி, இது வந்து இதில் இருந்து இப்போ நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள்.
ஸோ இது வந்து இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச பேசிக்கான விஷயங்கள். சரிங்களா? பேசிக்கான விஷயங்கள் இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதிலிருந்து நெக்ஸ்ட் லெவலுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கொஷினை வந்து நம்ம அப்ரோச் பண்ணும்போது நம்ம என்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? ஆங்கிள் ஓபிசி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த ட்ரையாங்கிளில் இது வந்து ஓ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஓபிசி சரிங்களா, இது வந்து ஓபிஏவினுடைய இரு மடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த ட்ரையாங்கிள் இது வந்து எக்ஸாக இருந்தால் இது வந்து டூ எக்ஸாக இருக்கும் இந்த ஆங்கிள். சரிங்களா? அதாவது ஏபிசி ஆங்கிளை ரெண்டாக பிரிக்கலாம். ஆங்கிள் ஏபிசியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாக பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஓகே, ஏபிசியை ஏபிஓ ஓகேங்களா ஒன்று ப்ளஸ் இது ஒன்று ஓபிசி ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரெண்டாக வந்து பிரிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆங்கிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எக்ஸ், அதாவது ஏபிஓ அப்படிங்கிறது வந்து எக்ஸுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓபிசியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா டூ எக்ஸாக இருக்கும், ரெண்டு மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓபிசியோட வேல்யூ ஓபிசியோட ஓபிசி அப்படிங்கிறது ஓபிஏவினுடைய, அதாவது ஓபி ஓபிஏவினுடைய இரு மடங்காக இருக்கும். இது எக்ஸாக இருந்தால் இது போல் இரண்டு மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சேம் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது ஒய்யாக இருந்தால் இது போல் இது இரண்டு மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பேசிக்கான விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இதில் நம்ம வந்து சால்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்னென்ன குறிச்சிருக்கோம் அப்படின்னா இது வந்து எக்ஸ், இது வந்து டூ எக்ஸ் டூ டைம்ஸாக இருக்கும். ஓகே, இது வந்து ஒய்யாக இருந்தால் இது டூ ஒய்யாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போது ஏபிசி பிசிஏ ஒன் டுவெண்ட்டி டிகிரியாக இருந்தது. இப்போது ஏபிசியை வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஆங்கிள் ஏபிசி அப்படிங்கிறது ஓபிஏ ஒரு ஆங்கிளாகவும் ஓபிஏ ஒரு ஆங்கிளாகவும் ஓகேங்களா, ஓபிசி ஒரு ஆங்கிளாகவும் எழுதலாம். ஓபிசி ஒரு ஆங்கிளாகவும் எழுதலாம். ஓபிஏ ஒன்று, ஓபிசி ஒன்று, இந்த மாதிரி பிரித்து எழுத முடியுமா? எழுதலாம். சரிங்களா? அதுதான் என்னென்னா இது வந்து ஓபி ஓபிஏ வந்து எக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஓபிசி டூ எக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்போது ஏபிசியோட வேல்யூ என்னது? த்ரீ எக்ஸ். ஓகேவா? இதை வந்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம், இது நமக்கு தெரியும். அதே மாதிரி ஆங்கிள் பிசி பிசி ஏ இருக்கு இல்லையா, பிசிஏவை வந்து நம்ம என்ன பண்ணலாம், பிசிஏ இந்த ஆங்கிள், இந்த முழுவதுமான ஆங்கிள், இந்த முழுவதுமான ஆங்கிளை நம்ம என்ன பண்ணலாம், ஓசிபி ஆகவும் ஓசிபி ஆகவும் பிரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஓசிஏவாகவும் பிரிக்கலாம், ஓசிஏவாகவும் பிரிக்கலாம். ரெண்டு ஆங்கிள் இருக்கா? சரியா? இப்போ இந்த ஓசிபியோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஒய்யாக இருக்கும், ஓசியோட ஏவோட வேல்யூ வந்து ஒய்யாக இருக்கும். That is three ஒய்ன்னு அர்த்தம். ஓகேவா? புரிஞ்சதா? அப்போது இந்த ஏபிசி பிசிஏவோட வேல்யூவை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறோம். சரிங்களா? இதுக்குள்ளே சப்ஸ்டிட் பண்ணலாம். சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Three x plus three y is equal to one twenty டிகிரியாக இருக்கும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ஃபார்ட்டி டிகிரியாக இருக்கும். எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ஃபார்ட்டி டிகிரியாக இருக்கும். இப்போ நமக்கு இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக கொஷினில் என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா பிஓசியினுடைய அளவு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? பிஓசியினுடைய அளவு என்னவாக இருக்கும்? நமக்கு இந்த டயக்ராம், இந்த இமேஜ் முக்கியம். அதாவது இப்போ பாருங்கள், இங்கே மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். பிஓசி, சரிங்களா? இந்த ட்ரையாங்கிள், ஓகேங்களா? பிஓசி இந்த ஆங்கிள் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? பிஓசி வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். பிஓசி எப்படி இருக்கும் அப்படின்னா இது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா பிஓசி வந்து எதெல்லாம் சேர்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. ஃபஸ்ட்டு பிஓசி எதையெல்லாம் உள்ளடக்கியது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? ஆங்கிள் பிஓசி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த முக்கோணம் ஓபிஓசி, சரிங்களா, எவ்வளோ இருக்கும்? ஒன் எயிட்டி டிகிரி இருக்கும். சரிங்களா? ஆங்கிள் பி, இந்த முக்கோணம் பிஓசி அப்படின்னு பார்க்கும்போது, சரி இந்த ஆங்கிள் கிடையாது, முக்கோணம் பிஓசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா கண்டுபிடிக்க வேண்டியது பிஓசி. நமக்கு முக்கோணம் பிஓசியோட வேல்யூ என்னவா இருக்கும்? பிஓசி அப்படிங்கிற ஒரு முக்கோணம் பிஓசி, இந்த ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, இந்த ட்ரையாங்கிள் அதனுடைய ஆங்கிள் என்னவா இருக்கும்? எல்லா முக்கோணத்துக்கும் ஒன் எயிட்டி டிகிரியாக இருக்க போகுது. சரிங்களா? அப்போது இதில் நமக்கு ஆங்கிள் பிஓசி மட்டும் வேணும். ஆங்கிள் பிஓசி மட்டும் வேணும்னா மீதி என்ன பண்ணுவோம்? அந்த ஒன் எயிட்டி டிகிரியில் இருந்து நம்ம எதை மைனஸ் பண்ணுவோம்? மற்ற இரண்டு கோணங்களை மைனஸ் பண்ணுவோம். மற்ற இரண்டு கோணங்கள் என்ன? ஓபிசி ஒரு கோணம், ஓபிசி ஒரு கோணம், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓசிபி ஒரு கோணம், ப்ளஸ் ஓசிபி வந்து ஒரு கோணம். சரிங்களா? இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் நமக்கு ஆங்கிள் பிஓசி என்னன்னு கிடச்சிருமா? ஒன் எயிட்டி டிகிரிலேருந்து இதை மைனஸ் பண்ணணும். இப்போ நமக்கு ஓபிசியோட வேல்யூ என்னன்னு தெரியுமா? ஓசிபியோட வேல்யூ என்னன்னு தெரியுமா? இப்போது ஓபிசியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? ஓபிசியோட வேல்யூ டூ எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே எடுத்திருக்கோம். எடுத்திருக்கோமா? இங்கே அவங்களே கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஓபிஏ எக்ஸாக இருந்தால் ஓபிசி டூ எக்ஸாக இருக்கும், ஓசிபி ஓசிஏ வந்து ஒய்யாக இருந்தால் ஓசிபி வந்து பார்த்திங்கன்னா டூ ஒய்யாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ O C B is equal to two Y அப்படின்னு இருக்கும், இருக்குமா? சரி, அப்போ இது உள்ளுக்குள்ளே நம்ம போடலாமா, சப்ஸ்டிட் பண்ணலாமா? One eighty degree minus two X plus two ஒய்யோட வேல்யூவை நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். சரியா? நமக்கு தான் ஏற்கனவே எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்னென்னு தெரியும். எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ ஃபார்ட்டி டிகிரி. அப்போது டூ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ரெண்டாலும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. இதை அப்படி மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எயிட்டி டிகிரியாக கிடைக்குமா? அப்போது இது one eighty degree minus two X plus two ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட்டி டிகிரியாக இருந்தது. சாரி ஆ எஸ் எயிட்டி டிகிரியாக இருக்குது அப்படின்னா ஒன் எயிட்டி டிகிரிலேருந்து எயிட்டி டிகிரி போச்சுன்னா ஹண்ட்ரட் டிகிரி. சரியா? அப்போது நமக்கு தேவையான final angle angle B O C is equal to hundred அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஹண்ட்ரட் எங்கே இருக்குது? ஸோ ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏவாக இருக்குது, ஆப்ஷன் ஏவாக இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபுல்லாக சால்வ் பண்ணக்கூடிய மெத்தட், ஃபுல்லாக சால்வ் பண்ணக்கூடிய மெத்தட் இப்படி வந்து நீங்கள் ஒன் பை ஒன் வந்து எழுதி கண்டுபிடிச்சி சால்வ் பண்ணலாம். ஸோ இது இவ்வளோ தூரம் போடாமல் ஆப்ஷனில் வந்து <coughs> போட முடியுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இதை எரேஸ் பண்ணிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். பாருங்கள், இது நமக்கு தேவையில்லை. இந்த ஒரு டயக்ராம் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஆப்ஷனில் நமக்கு எந்த கோணத்தை எடுத்துக்கிறோம், முதல்ல இதில் என்ன கேட்டிருக்காங்க என்னங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் நம்மளால் போட முடியும். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ இந்த ஆங்கிள் ஆப்ஷனில் என்ன கேட்டிருக்காங்க, பிஓசியை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆங்கிள் வந்து பிஓசியை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதாவது பிஓசி, அப்போ இந்த ஆங்கிள் தான் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஹண்ட்ரட் டிகிரின்னு எடுத்துக்கிட்டோம். ஆங்கிள் பிஓசி ஹண்ட்ரட் டிகிரியாக இருந்ததுன்னா ஒரு முக்கோணம், இந்த முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்கள் கூடுதல் எவ்வளோவா இருக்கும்? நூற்றி எண்பது டிகிரியாக இருக்குமா? ஓகே, அப்போது பிஓசி வந்து ஹண்ட்ரட் டிகிரியாக இருந்தால் ஓகே, அப்போ இந்த ஆங்கிள் ஓபிசியும் ஓகேங்களா ஓசிபியோட ஆங்கிளும் என்னவா இருக்கும் அப்படின்னா ரிமைனிங் எயிட்டி டிகிரியாக இருக்கும். இருக்குமா? That is இது பாருங்கள், இதோட வேல்யூ என்னது டூ எக்ஸ், ஓபிசியோட வேல்யூ என்னது டூ எக்ஸ், இதோட வேல்யூ என்னது டூ ஒய். ஜஸ்ட் இதை மட்டும் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம இந்த இடத்துல. சரிங்களா? இந்த மார்க் பண்ணதை வச்சு நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா இது எயிட்டி டிகிரி. ஓகே, நமக்கு தேவையானது எக்ஸ் ப்ளஸ் ஒய், எக்ஸும் ஒய்யும் தேவை. ஏன்னா இந்த பெரிய முக்கோணத்தினுடைய அளவு வந்து எவ்வளோவா இருக்கணும், அதுவும் நூற்றி எண்பது டிகிரியாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த எக்ஸ் இந்த ஒய்யோட வேல்யூ தெரிஞ்சால் நமக்கு இந்த ஆங்கிள் ஏபிசியோட ஆங்கிள் என்னன்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஏசிபியோட ஆங்கிள் என்னன்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஏன்னா ஏ இந்த பிஏசியோட ஆங்கிள் வந்து சிக்ஸ்டி டிகிரின்னு தெரியுது. இந்த முழு ஆங்கிளும் இந்த முழு ஆங்கிளும் என்னன்னு தெரியணும். அப்போ இந்த முழு ஆங்கிள் என்னது two two X plus X, that is three X. அதே மாதிரி இது வந்து two Y plus Y three Y. ஓகேவா?
சாரி, சரிங்களா? அப்போ two x plus two y வந்து எயிட்டி டிகிரியாக இருந்தால் எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து ஃபார்ட்டி டிகிரியாக இருக்கும். இருக்குமா? இருக்குமா? அதே மாதிரி three x plus three y அப்படிங்கிறது வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரியாக இருக்கும். ஓகே, அப்போது இது வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரியாக இருந்தால் நமக்கு இந்த லாஜிக் கரெக்டாக இருக்கா? ஏன்னா பிஏசியோட வேல்யூ சிக்ஸ்டி டிகிரியாக இருக்குது. அப்போ அது கூட அதை ஆட் பண்ணும்போது என்னவாக இருக்கும்? ஒன் எயிட்டி டிகிரியாக வருது. அப்போ அது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு வேளை இது ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுக்கல, இப்போ நான் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் நம்ம செக் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரி எடுத்துக்கோங்க. ஸோ பிஓசியோட வேல்யூ இது வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணுறோம் அப்படின்னா மீதி ரெண்டோட வேல்யூ என்னவாக இருக்கும்? அதாவது டூ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி இருபதை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா சிக்ஸ்டி டிகிரியாக இருக்கும். சரிங்களா? அப்போது த்ரீ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? த்ரீ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? நைன்ட்டி டிகிரியாக இருக்கும். சரிங்களா? நமக்கு இந்த ஆங்கிள் சிக்ஸ்டி டிகிரி, இது கூட சிக்ஸ்டி டிகிரி ஆட் பண்ணால் ஒன் எயிட்டி வருமானு பார்த்தா ஒன் எயிட்டி வராது. அப்போ இந்த ஆங்கிள் கிடையாது அப்படின்னு தப்புன்னு போட்டுடலாம். அதே மாதிரி சிக்ஸ்டி டிகிரி, இது வந்து சிக்ஸ்டி டிகிரின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. பிஓசியோட வேல்யூ சிக்ஸ்டி டிகிரியாக இருந்தால் ஓகே, அப்போது மீதி டூ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? நூற்றி இருபது டிகிரியாக இருக்கும். சரிங்களா? டூ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய்யோட வேல்யூ நூற்றி இருபது டிகிரியாக இருக்கும். எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னா சிக்ஸ்டி டிகிரியாக இருக்கும். த்ரீ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்குன்னா நூற்றி ஐம்பது டிகிரியாக இருக்கும். அப்படி வருமா? வராது. அப்படி ஒரு முக்கோணம் இருக்காது. அப்போது சிக்ஸ்டி டிகிரியாக வராது இப்படின்னு ஆப்ஷன்லேருந்து எலிமினேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து போகிறதுக்கு பதிலாக இந்த கொஷினை ஜஸ்ட்டு வந்து இந்த ஒரு டயக்ராம் நம்ம அந்த வரைஞ்சிக்கிட்டு ஆப்ஷன்லேருந்து பார்த்துட்டு நம்ம நோட் பண்ணலாம். ஸோ என்ன பண்ணலாம்? ஒரு முக்கோணம் வரைஞ்சாச்சு. ஏபிசி அப்படிங்கிறத மார்க் பண்ணியாச்சு. ஏபிசியில் பிஏசி இந்த ஆங்கிள் வந்து சிக்ஸ்டி டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய ஒரு புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்கிறது ஒரு புள்ளி. ஓ என்பது ஏபிசி முக்கோணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புள்ளியாகும். ஓகேவா? அப்போது ஓபிசி இது வந்து ஓ அப்படின்னா ஓபிசி, சரியா, அப்படிங்கிறது ஓபிசி அப்படிங்கிறது ஓபிஏவினுடைய இரு மடங்காக இருக்கும். ஓபிஏவின் இரு மடங்காக இருக்கும். இப்போ எக்ஸுங்கிறது இங்கே டூ எக்ஸாக இருக்கும். இதை மார்க் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதே மாதிரி ஓசிபி அப்படிங்கிறது வந்து ஓசிஏவினுடைய ஓசிஏ இது வந்து ஒய்யாக இருந்தால் இது டூ ஒய்யாக இருக்கும். இவ்வளோ தான். இதை மார்க் பண்ணியிருக்கீங்க. நமக்கு இந்த ஆங்கிள் தேவை அப்படிங்கிறது கொஷினை பார்த்து எழுதிட்டதுக்கப்புறம் இந்த ஆங்கிள் வந்து நூறு டிகிரியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டூ எக்ஸும் டூ ஒய்யும் சேர்ந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் டிகிரி Okay, hundred degree minus பண்ணணும். எதுலேருந்து? நூற்றி எண்பது டிகிரியிலேருந்து ஹண்ட்ரட் டிகிரியை மைனஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா மற்ற ரெண்டு ஆங்கிள் தான் நம்ம நம்ம கண்டுபிடிக்கணும். இதுவும் இதுவும் கண்டுபிடிக்க போகிறோம். அது டூ எக்ஸ் டூ ஒய், இது நம்மளுக்கு ஹண்ட்ரட்னு தெரிஞ்சு போச்சு. That is eighty degree. Two x plus two y வந்து எயிட்டி டிகிரியாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து எக்ஸு. அப்போ இந்த ஒட்டுமொத்த ஆங்கிள் என்னவாக இருக்கும், இந்த ஆங்கிள் என்ன தெரியும். இந்த முக்கோணத்துலேயே அதே மாதிரி இது ரெண்டையும் சேர்த்தும் போது நமக்கு என்ன வரணும், ஒன் எயிட்டி டிகிரி வரணும். சரிங்களா? அப்போ three x plus three y என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி டிகிரியாக இருக்கும். ஒன் டுவெண்ட்டி டிகிரியாக இருந்துச்சுன்னா இது சிக்ஸ்டி டிகிரி. அப்போ டோட்டலாக eighty degree, one eighty degree வந்துருச்சு. அப்போ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டாக தான் இருக்குங்கிறத மார்க் பண்ணி வந்துடலாம். சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக அப்ரோச்சாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கொஷனுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஆங்கிள் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து டைம் எடுத்துக்கக்கூடிய கான்செப்டாக இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் வேணும். இல்லாட்டி இந்த கொஷினெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா அடுத்தடுத்து ஈஸியான கொஷின்ஸ் இருக்கும், அதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணணும். Okay, so thank you. Next வீடியோவில் அடுத்த சில கொஷின்ஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். Okay, thank you, thank you.
நன்றி.